அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மகா சங்கடகர சதுர்த்தி. நாளைய நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது இந்த வருஷம் ஃபுல்லா வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் கடனும் தீரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். நாளைய நாள்ல நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தி இருக்கு. அது என்ன மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒவ்வொரு மாசமும் நமக்கு தேய்பிறை சதுர்த்தியும் வளர்பிறை சதுர்த்தியும் மாறி மாறி வரும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு தேய்பிறை சதுர்த்தி, பன்னெண்டு வளர்பிறை சதுர்த்தி திதி நமக்கு இருக்கும். இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியை தான் நாம விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றோம். அந்த வகையில ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடை நாம செய்யும் போது மற்ற சதுர்த்தி திதிகள்ல வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். வருஷம் ஃபுல்லா வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைக்கு காலையில பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. மறுநாள் அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. பொதுவா சதுர்த்தி திதியில விநாயகருக்கான வழிபாடுகளை நாம சாயங்கால நேரத்துல தான் செய்வோம். அந்த வகையில நாளைக்கு நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தியா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு, இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த ஒரு ரூபாய் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். அதே மாதிரி நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வழிபாடை நீங்க செய்ய வேண்டாம். அடுத்ததா இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும்.
நாளைக்கு இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் சொன்ன மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடை நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஒரு ரூபாய பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப நான் சொல்ல போற இந்த சக்தி வாய்ந்த வழிபாட போன வருஷம் மகா சங்கடகர சதுர்த்தி திதி அன்னைக்கு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். நிறைய பேரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள என்னோட வேண்டுதல் நிறைவேறிருச்சு, தீராத கஷ்டம் எனக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் மெயில்லையும் ஃபீட்பேக் கொடுத்திருக்கிறீங்க. அந்த வகையில அதே வழிபாடை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா இந்த வருஷமும் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கோங்க. உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அருகம்புல் கிடைச்சதுன்னா அந்த அருகம்புல்ல மாலையா விநாயகரோட திருவுருவ படத்துக்கோ விநாயகரோட திருவுருவ சிலைக்கோ சாற்றி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வழிபாடு செய்யறதுக்கு விநாயகருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வைங்க. விநாயகருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சுண்டல், கொழக்கட்டை இதெல்லாம் கூட நீங்க செஞ்சு வைக்கலாம். உங்களால எதுவுமே செய்ய முடியலன்னா கூட ஒரு டம்ளர் பால், அப்படி இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, அப்படி இல்லைன்னா பழ வகைகளை கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்ப விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வெளியில சொல்ல முடியாத வேதனை இருக்கும். அதுல ரொம்பவே பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கஷ்டத்தை சொல்லி அந்த கஷ்டத்துக்கான தீர்வு எனக்கு பதினைந்து நாட்களுக்குள்ள கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அது என்ன பதினைந்து நாள் கணக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடுத்த வளர்பிறை சதுர்த்தி திதி, அதாவது விநாயகர் சதுர்த்திக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி விநாயகர் கிட்ட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க இடது கையில வச்சு நல்லா இறுக்கமா மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஒன் not eight times நீங்க சொல்லுங்க. இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய வகையில எளிமையான முறையில ஒரே ஒரு வரி மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். அந்த மந்திரம் என்னங்கிறத இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லணும். எண்ணிக்கை கணக்குக்கு உங்க வீட்டுல ஏதாவது ஸ்படிக மாலை வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்லறை காசு, உதிரி பூக்கள், டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை இந்த மாதிரி பொருட்களை நீங்க எண்ணிக்கைக்கு பயன்படுத்திக்கலாம். மறக்காம ஒரு ரூபாய உங்க கையில வச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை விநாயகர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ அந்த ஒரு ரூபாய் காசு உங்க கையில வச்சிருந்தீங்க இல்லையா, அத உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயகரோட பாதத்துல வச்சிருங்க. இந்த வழிபாட்டுக்கு நீங்க வச்சிருந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி எண்ணிக்கை கணக்குக்காக நீங்க சில்லறை காசுகளை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா அதை அடுத்தடுத்த பூஜைகளுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உதிரி பூக்கள் பயன்படுத்தி இருந்தீங்கன்னா அதை அந்த உதிரி பூக்கள் காஞ்சு போறதுக்கு முன்னாடி கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. அந்த உதிரி பூக்களை பயன்படுத்தி சாம்பிராணி உங்களுக்கு செய்ய தெரியும்னா அதை கூட செய்யறதுக்கு இந்த உதிரி பூக்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல இந்த உதிரி பூக்களை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணிக்கை கணக்குக்காக ஏலக்காய், கிராம்பு, மொச்சை இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா அதை சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா பூஜை அறையில மந்திரம் சொன்ன அந்த ஒரு ரூபாய விநாயகரோட பாதத்துல நாம வச்சிருக்கோம். இந்த ஒரு ரூபாய் அடுத்த வளர்பிறை சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நம்ம எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நாள்ல களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வழிபாடு செஞ்சு அத தண்ணீர்ல கரைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி தண்ணீர்ல கரைக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த விநாயகரோட சேர்த்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் தண்ணீர்ல விட்டுருங்க. இல்லங்க நாங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்வோம்னு சொல்றவங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால முடியும்னா விநாயகர் கோவிலுக்கு போய் கோவில் உண்டியல்ல சேர்த்துருங்க. அன்னைக்கு நான் கோவிலுக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க விநாயகர் சதுர்த்தி நாள்ல எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே உங்களால பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் நீங்க எப்ப விநாயகர் கோவிலுக்கு போறீங்களோ அப்ப கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே கட்டாயமா இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.